ஆளுநர் பதவியே வேண்டாம், திடீரென ஸ்டாலினிடம் மன்னிப்பு கேட்டு விடைபெற்றார் alunar Ravi. உச்சக்கட்ட பரபரப்பில் டெல்லி. அதாவது ஆளுநருக்கு எதிராக தமிழக அரசு தொடர்ந்த வழக்கின் எதிரொலி ஆளுநர் ரவியே பின்வாங்கி தான் தோற்றுவிட்டதாக அறிவித்து திடீரென ஸ்டாலினை சந்தித்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அதாவது தமிழ்நாடு ஆளுநர் rn Ravi சட்டப்பேரவை மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்காத விவகாரத்தில் அவருக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தரப்பில் 2 ரீட் மனுக்களும், அதேபோன்று துணைவேந்தர் நியமனம் தொடர்பான விவகாரத்தில் ஒரு ரீட் மனுவும் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வகையில் இந்த வழக்கில் அனைத்து தரப்பும் எழுத்துப்பூர்வ வாதங்களை ஒரு வாரத்தில் தாக்கல் செய்ய உச்சநீதிமன்றம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் எழுத்துப்பூர்வமான வாதங்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதில் மசோதாக்களை மீண்டும் சட்டப்பேரவையில் நிறைவேற்றி அனுப்பிய பிறகு அதற்கு ஒப்புதல் அளித்தாக வேண்டும் என்று அரசியல் சாசன பிரிவு 200 கூறி வருகிறது. மேலும் மசோதாக்களை நிறுத்தி வைக்கும் வகையில் நான்காவது முடிவு எடுக்கும் அதிகாரம் ஆளுநருக்கு உள்ளது என்ற ஒன்றிய அரசின் வாதத்தை உச்சநீதிமன்றம் நிராகரிக்க வேண்டும். அப்படி அரசியல் சாசனம் கூறவில்லை என முந்தைய உச்சநீதிமன்ற தீர்ப்புகளும் தெளிவாக தெரிவித்து வருகிறது. குறிப்பாக அமைச்சரவை முடிவின்படிதான் ஆளுநர் செயல்பட முடியும். அப்படித்தான் ஆளுநருக்கு அதிகாரமும் வழங்கப்பட்டுள்ளது. அவர் தனிப்பட்ட எந்த முடிவுகளையும் எடுக்க முடியாது. மேலும் சட்டப்பேரவையின் மூலம் அனுப்பி வைக்கப்பட்ட மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கும் அதிகாரம் ஆளுநருக்கு கிடையாது. சட்டப்பேரவையில் மறு நிறைவேற்றம் செய்த மசோதாவுக்கு ஆளுநர் கட்டாயம் ஒப்புதல் அளித்தே தீர வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக ஆளுநர் மசோதாக்கள் மீது அறிவுரை கூற முடியுமே தவிர அவரே அந்த விவகாரத்தில் இறுதி முடிவெடுக்கும் அதிகாரம் அவருக்கு கிடையாது. அதே போல துணைவேந்தர்கள் நியமன விவகாரத்திலும் ஆளுநர் தனக்கான சொந்த அதிகாரத்தை பயன்படுத்தி குழப்பத்தை ஏற்படுத்துகிறார். எனவே இந்த விவகாரத்தில் தமிழ்நாடு ஆளுநர் rn Ravi மற்றும் அவருக்கு ஆதரவான ஒன்றிய அரசின் வாதங்கள் அனைத்தையும் உச்சநீதிமன்றம் நிராகரிக்க வேண்டும். மேலும் தமிழ்நாடு சட்டப்பேரவையின் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டு நிலுவையில் இருக்கும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்கவும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் alunar Ravi குறித்து அடுத்தடுத்து பரபரப்பை கிளப்பும் வகையில் வழக்குகள் பதியப்பட்டு வருகிறது. இதனால் ஆளுநர் ரவியை உடனடியாக மாற்றுவதற்கான வேலைகளில் டெல்லி வட்டாரம் இறங்கி இருப்பதாகவும் ஒரு தகவல் பரவி வருகிறது. ஜனாதிபதியும் இது குறித்து தீவிரமாக ஆலோசனை நடத்தி வருவதாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. அநேகமாக இந்த வாரம் அல்லது அடுத்த மாதம் முதல் வாரத்தில் alunar Ravi ராஜினாமா செய்யப்படுவார். மேலும் புதிய ஆளுநர் யார் என்பது குறித்து பிரதமர் modi அவர்களை நேரில் சந்தித்து ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் ஆலோசனை நடத்திய பிறகு இந்தியாவில் உள்ள மாநில ஆளுநர்களின் யாரை தமிழக ஆளுநராக தேர்வு செய்யலாம் என்பது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி அதன் பிறகுதான் தமிழக ஆளுநர் RN ரவியை ராஜினாமா செய்ய வைக்கலாம். புதிய ஆளுநரை ஜனாதிபதி திரௌபதி முர்மு அறிவிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு ஆளுநர் ரவிக்கு மிகப்பெரிய அவமானத்தை கொடுத்து வந்துள்ளது. இதனால் மனமுடைந்து போன alunar Ravi அவர்கள் திடீரென ஆளுநர் பதவியே வேண்டாம் என்ற முடிவெடுத்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து மன்னிப்பு கேட்டு தமிழகத்தை விட்டு வெளியேற உள்ளதாக தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இது குறித்து ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களிடம் தொலைபேசி மூலமாக alunar Ravi அவர்கள் தெரிவித்ததாகவும் அநேகமாக புதிய ஆளுநர் குறித்த அறிவிப்பும் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது.